சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
தலைவா ரொம்ப நன்றி. திருப்பரங்குன்றத்துக்கு சூப்பர் பண்ணிட்டீங்க. திருப்பரங்குன்றத்துக்கு அருமையா பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
2026 நம்ம தான் தலைவரே.
செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம், அதை சிதைப்போம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி 16 கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பா.
யாருக்கிட்ட சார் இந்த வசனத்தை பேசிக்கிட்டு இருக்க, யாழே இல்லாத கடையில் டீ ஆற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு காமெடியாக ஓடிக்கிட்டு இருக்கு இந்த மு க ஸ்டாலின் பேசுகிற பேச்சு. திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தப்போ முத்துவேல் கருணாநிதி எனும் நான் என்று பேசிய இதே வசனத்தை இன்னமும் பேசி திமுக கொத்தடிமை கிட்ட கைத்தட்டல் வாங்கி மகிழ்ச்சியில் இருக்கிறாப்புல நம்ம மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் பேச தொடங்கியதும் அங்கே இருந்த பெண்கள் கூட்டம் ஃபுல்லாக ஆட போயா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் களைய ஆரம்பித்து விட்டது. காசு கொடுத்தா கூட தலைவர் பேச்சை 5 நிமிடம் கூட கேட்க மாட்டேன்றாங்க, அட போங்கயா என்று வட்ட செயலாளர்கள் தலையில் அடித்து கொண்ட காட்சி.
மதுரை மாவட்டத்தில் தாயை தந்தையை இழந்த 341 குழந்தைகளை அன்பு கரங்கள் திட்டம் மூலமாக இந்த அரசு பாதுகாக்கும்.
இந்தியாவிலேயே தூய்மையான நகரம் என்று பெயரெடுத்த மதுரை இன்று குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. இந்த லட்சணத்தில் மதுரையை தொழில் நகரமாக்குவோம் என்று சொல்லி சூளுரைத்து கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். சரி, கார்த்திகை தீபத்தை பெருமையாக மார்த்தட்டி பேச தொடங்கியதும் அங்கிருந்த பெண்கள் உடனடியாக வெளியேறிய வைரல் காட்சி.
தீபம் ஏற்றி சாமி புறப்பாடாகி 16 கால் மண்டபத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல சொக்கப்பா.
மதுரையில் மு க ஸ்டாலினுக்கு இன்னொரு அதிர்ச்சியும் காத்திருக்கிறது இந்த வீடியோவில். காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம், குறிப்பாக பெண்கள், அங்கே தலைவர் அவர்கள் மு க ஸ்டாலின் பேச தொடங்கியதும் கலையை தொடங்கிவிட்டனர். பதறி போன ஊப்பிகள் அங்கிருந்த காவலர்களை கொண்டு அந்த பெண்கள் வெளியேறக்கூடிய அந்த வழியில் நின்றுக்கிட்டு உடனே உள்ளே போங்க, அங்கே போய் உட்காருங்க என்று அவர் அந்த மக்களை தடுத்து உள்ளே உட்கார வச்சுருக்காங்க இந்த அராஜக திமுக திராவிட அரசு. தமிழ்நாடு காவல்துறையை இன்னும் அறிவாலயத்தில் சுத்தம் பண்ணுற வேலையை மட்டும்தான் கொடுக்கல, மற்ற எல்லா வேலையும் கொடுத்துருச்சு இந்த திராவிட திமுக திருட்டு அரசு.
வயதான தாய்மார்கள் மாற்றுத்திறனாளிகள் கிட்ட ரேஷன் பொருட்களை எல்லாம் வீடுகளுக்கே கொண்டு போன ஒண்ணும் கிடையாது. விளையாட்டுல மட்டுமல்ல, மதுரையை முக்கிய தொழில் மையமாக உயர்த்துவதற்கு முதலீட்டாளர் மாநாடு.